அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் துரைசாமி. இன்று பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்புன்னு சொல்லக்கூடிய மிக அற்புதமான நாள். அதாவது ஆவணி மாதம் வர பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை தான் அந்த வரலட்சுமி நோன்புன்னு சொல்லி மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த வரலட்சுமி நோன்பு என்னென்னா, சிவபெருமானும் பார்வதியும் சொக்காட்டம் சொல்ல விளையாட்டு விளையாடுறப்ப ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆகிட்டாங்க. அப்போ யார் ஜெயிச்சாங்கன்னு ஒரு முடிவு எடுக்கிறப்ப சித்திரநவின்னு சொல்லி ஒருத்தரை அழைச்சி யார் ஜெயிச்சாங்கன்னு கேட்குறப்ப சிவபெருமான் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கோவப்பட்ட பார்வதி என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள வந்து அங்கே பலவீனமாக வந்து சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்றாங்க என்னாச்சுன்னா அவங்க வருத்தப்பட்டுருக்கிறப்ப சிவபெருமான் வந்துட்டு, நீ இந்த பூலோகத்துக்கு போ, அங்கே வந்து சப்தகன்னிமாலாம் இந்த இது பண்ணுவாங்க, அதாவது தவம் செய்வாங்க, ஒரு விரதம் இருப்பாங்க, அந்த விரதத்தை நீ வந்து பாரு கலந்துக்குன்னு சொல்கிறப்ப சரியாக போயிருக்கிறப்ப அவங்க போய் பார்க்குற பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க சாப விமோசனம் நிறைவேறிடுது. அதாவது அந்த பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து நம்ம பார்த்ததுக்கு எப்படின்னா செஞ்சு அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்க கேட்டுக்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை வந்து இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருங்க, அதாவது மகாலட்சுமி படம் வச்சு நீங்கள் பூஜித்து பண்ணுங்க, இல்லைன்னா குங்குமம் வச்சு பூஜித்து பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. உடனே அதே மாதிரி அவங்க வரலட்சுமி வந்து நல்லா அமோகமாக வள வளர்ச்சி அடைஞ்சிக்கிறாங்க. அதே போல் தான் நாம் உங்களுக்கு கஷ்டங்கள், கவலை, பணப்பிரச்சனை, குடும்ப இது எல்லாமே எல்லாத்துக்குமே பணம் தான், துட்டு தான். அப்போ துட்டுனாவே மகாலட்சுமி தான். இந்த குபேரன்னு சொல்லக்கூடிய குபேரனு கூட பணம் தரக்கூடியது மகாலட்சுமி தான். குபேரனுக்கே பணம் தர்றவங்க. ஸோ அதனால் நம்ம அல்டிமேட்டை பிடிச்சிக்கலாம், அதனால் மகாலட்சுமி பிடிச்சிக்கலாம். இந்த மகாலட்சுமி வந்து வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணுறது, நம்ம ஆல்ரெடி நம்ம இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை ஆறரை மணிக்கு மேலே பண்ணுறோம். நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நான் போடுவேன். அதை ஃபாலோ பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அது சிறப்பு. இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது வரலட்சுமி நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மகாலட்சுமி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பம் வச்சுருக்கவங்க மட்டும் என்னென்னா, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு பின்னாடி கண்டிப்பாக மூணு நாள் பண்ணணும். மற்றபடி ஃபோட்டோ வச்சு மட்டும் பண்ணுறவங்க மட்டும் வெள்ளிக்கிழமை ஈவினிங் சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே ஃபோட்டோ வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு ஒரு நூற்றி எட்டு தாட்டி நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஆத்மாத்மா சொல்லுங்கள், நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயமாக அது நிறைவேறும். உங்களுக்கு ஆசை எல்லாமே இந்த மகாலட்சுமி தாயார் கொடுப்பாங்க. மேலும் அந்த அந்த வரலட்சுமி முடிஞ்ச உடனேயும் ஏதோ பால் பாயசம் செஞ்சோ அதிரசமோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வரவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ கூப்பிட்டு வந்து நீங்கள் செய்கிறப்ப அது ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. பால் பாயசம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த அந்த ஃபாலோ பண்ணிங்க. இன்றைக்கி அதே மாதிரி எட்டு எட்டரை மணிக்கு மேலே வந்து கடையில் போய் கல்லுப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. கல்லுப்புங்கிறது அது ஒரு நல்ல சிறப்பான அம்சம். உங்கள் வீட்டில் மூத்த குழந்தைங்க இருக்குது, பெண் குழந்தைங்க இருந்தால் அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து பக்கத்தில் மளிகை கடையில் போய் கல்லுப்பு ஒரு பாக்கெட் வந்து வச்சு கொடுக்குறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ம மளிகை சாமானும் வாங்குறது நல்லது. இது ஃபாலோ பண்ணிங்க. சப்போஸ் குழந்தைங்க டியூஷன் போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் பெரியவங்க பெண்கள் வந்து போய் கல்லுப்பு வாங்கிட்டு சிறப்பு. அவங்களும் எங்கேயாச்சும் வேலை இருக்குது அப்படின்னா வீட்டில் கணவர்கள் போய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வரலட்சுமி விட்டுறாதீங்க. அதே மாதிரி என்ன சொன்னால், இந்த கலசம் வைக்கிறவங்களை மட்டும் ஒரு ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் கன்னியூவாக அதை வருஷம் வருஷம் நான் கலசம் வைப்பேன் அப்படின்னு உறுதியாக இருந்தால் மட்டும் நீங்கள் கலசம் வச்சு பூஜை பூஜை பண்ணுங்கள். இந்த வருஷம் மட்டும் கலசம் வச்சுக்கிறேன், அடுத்த வருஷம் கலசம் வைக்காமல் போகக்கூடாது. அது ரொம்ப தவறு. அதனால் கலசம் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கன்னியூவாக இனிமேல் நான் வருஷம் வருஷம் நான் கலசம் வச்சு தான் பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணி வைங்க. மற்றபடி இல்லைன்னா சாதாரண ஃபோட்டோ வச்சு பண்ணுறது நீங்கள் வந்து அது ஒன்றும் இது இல்லை. நீங்கள் வந்து அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் இது சிம்பிளாக நீங்கள் வந்து ஃபோட்டோ வச்சுக்கிறவங்களுக்கு இது, கலசம் வைக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து கலசம் வச்சு தான் பூஜை பண்ணணும். அப்படி பண்ண இருந்தால் தான் நீங்கள் கலசம் வச்சு இந்த வரலட்சுமி நோன்பை இது பண்ணணும். மேலுமலை மேலுமலை நல்ல தகவலை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.